போகிற மாதிரி நீங்கள் சாதாரணமாக அப்படி அப்படி அப்படின்ட்டு வேறு, சினிமாவில் உட்காந்துன்ற பார்க்குறது வேறு.
நீங்கள் நடித்த படங்களில் நான் சொன்னதை நீங்கள் சொன்னதே தான். எவ்வளோ உங்கள் கூட அந்த பேர் இருந்தாலும் கனகா மேடமும் உங்கள் பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எழுதி வச்ச மாதிரி இருக்கும். அது எப்படி சார் அது? முதல் முதல்ல நீங்கள் கனகா மேடம் எப்போ பார்த்தீங்க? நீங்கள் நடிக்க வைக்கிறதுக்கு கூப்பிட்டீங்கன்ற ஃபஸ்ட்டு சொன்னாங்களே, அதெல்லாம் உண்மையா?
சார் மண்ணுக்கோட்டை பண்ண டைரக்ஷன் பண்ணிவிட்டு நானும் பாண்டி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு
ம்.
படம் பண்ணிவிட்டு மேனாத்தட்டில் ப்ரீவியூ ஷோ போடுறோம் மண்ணுக்கிட்ட பண்ணோம். பாண்டி என்ன சொன்னார்னா பாரேஸ்வரர் வர்றாரு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்ப்பா, நான் அப்படி பக்கா ஃபேன் அப்படின்னு வந்து அப்புறம் படம் 6-7 மணி ஆச்சு, வரலைன்ட்டார். அப்புறம் ஐயோன்ட்டு படம் போட்டோம். இன்டர் வந்துச்சு. இன்டர் வெளியே வந்தோன்னா பாண்டிய மணி டேரக்டர் வர்றாரு கிளம்பிட்டா வேறு இருந்துச்சு அப்படின்னாரு. செகண்ட் ஹாஃப் உள்ள இன்டர் விட்டுருச்சு. அந்த டேரக்டர் வணக்கம் வணக்கம் சார் சொன்னேன். படம் படம் சொல்ல அப்படின்னாரு. படம் பார்த்தாரு சார். படம் பார்த்துட்டு வந்து வெளியே வந்தார். யா பாண்டியன் நல்லா இருக்கிற வண்டியான், யார் டைரக்டர் அப்படின்னா நான் தான் சார் டைரக்டர். உன் பேர் என்ன? ராமராஜன். யார்கிட்ட வேலை செஞ்சேன்? ராம்நாராயன்ட்டேன். ஆ ராம்நாராயன்ட்டியா? அவர் யோசிக்கிறார், இல்லை ராம்நாராயன்ட்டான்னா அதுக்கிட்ட இந்த படம் பண்ணுறோம் அப்படின்னு யோசிச்சு டக்குன்னு என்ன அவர் எங்கள் அண்ணன் நம்ம பாம்பு யானை குரங்கு அவர் ஆர்டிஸ்ட் கிட்ட வச்சுக்கு சார்.
ஆமாம்.
டக்கு கூட அதை கேட்டு பாம்பை மாற்றிடுவார், இல்லை ஒரு குரங்கை மாற்றிடுவார். படக்கு போது ஷூட்டிங் போயிட்டு இருப்பார். இவர் வாங்கினாரு டக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்து படம் பண்ண சொல்லிட்டார். சொன்னோடனே யாரை போடலாம் அப்படின்போது இப்போ நான் டேட்டை சொன்ன பாரு சார், நீங்கள் டெக்னிக்கலாக நடிகர் முத்துராமன் சார் பையன் கார்த்திக், அம்பியா தங்கச்சி ராதா, அப்புறம் எம்ஆர் ராதா மக ராதியான்னு போட்டு பேர் வாங்க சார், தானே சிங்க போடுற ரூட்டு.
ஆ ஆ
அதுவும் நான் தேவிகா மகன் ஒன்று இருக்கான் சார், அதை பார்த்துருவோம் சார், தேவிகா மிகப்பெரிய ஒரு நடிகை சொன்னாங்க.
நடிகை அவங்க தான்.
சரி ஓகே போய் பாரு அப்படின்ட்டார். நானும் கேமராமேன் செல்வராஜும் போய் தேவிகா வீட்டுக்கு போய் கேட்டோம். அம்மா வணக்கம்மா, நான் மண்ணுக்கத்தை டைரக்டர், ஒரு கேமராமேன், அந்த மாதிரி கனகா அவங்க அப்போ பேர் தெரியாது, அவங்க மகன் வந்து நடிக்கிறத வைக்கலாம்னு இருக்கு, அறிமுகப்படுத்தலாம்னு இருக்கோம்மா அப்படின்னு யார் ஒன்றும் கேட்டாங்க. இல்லை அவங்க இப்போ இன்ட்ரெஸ்ட் கிடையாதுட்டாங்க, அந்த இதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இன்னும் ரெடி ஆகலைன்ட்டாங்க.
ம் ம்
ஐயோ இது போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு சரி சார் பரவாயில்லம்மா அப்படின்ட்டு அப்புறம் டைரக்டர் கேட்டோம். டைரக்டர் வந்து என்ன அப்படின்னாப்புல அப்புறம் இந்த மாதிரி சார் அந்த பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா அப்புறம் 5 வயசு சொல்கிறாங்க. அப்படி சரி இப்போ வேறு யார் போகிறோம், வேறு யார் போகிறோம் சார்? சார் எனக்குன்னு ஒரு படம் வந்திருக்கு, அது கமல் சார் வந்து character double heroine, double action double heroine, ஒரு ஹீரோயினி மாதவி, ஒரு ஹீரோயின் சோபனா. இந்த சோபனா வந்து பத்மினி அண்ணன் பொண்ணா, அது ரெண்டு ஹீரோ போட்டு நம்ம சோழ ஹீரோனியா பத்மினி அண்ணன் பொண்ணை போட்டோம்னு விளம்பரத்துலையுமே என்ன பிரபல நடிகை நாட்டிய பிரபல பத்மினி அண்ணன் தங்கச்சி ஹீரோயின் ஆக்ட் பண்ணுறாரு, சோபனா பொண்ணு மருதாணிக்கு சோபனா படம் பாரச படத்துக்கு.
ஆ
இது இப்படியே போயிட்டு அப்புறம் சோபனா படம், ஜீவிதா, ரம்யா கிருஷ்ணன்லாம் 5 படம் பண்ணேன். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் போகும்போது இதை படம் Karakattakaran பண்ண போகும்போது அப்புறம் அமரனை வந்து அங்கே வீடு அங்கே தான் ராஜானந்தபுரம் தேவியோட இங்கே இருக்குது.
ஆ
இப்போ வாக்கியம் போகும்போது கனகா பார்த்துட்டு போகிற கூட அமரனை பார்த்துட்டு கேட்டு அப்புறம் ஃபாலோ பண்ணி போய் கேட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படின்ட்டு அப்புறம் அவன் வந்து கேட்டது தான் அது.
ஆ
அப்போ என்கிட்ட கூட அண்ணன் வந்து சொன்னார், பார்த்தோம்ப்பா தேவியா தேவியா போகலையா அண்ணா, நாங்கள் தான் கேட்ட மாதிரி தான் இன்னைக்கு அவன் முடியாதுச்சுண்ணே. ஆமாம், அது பேர் கனகம் மகாலட்சுமி. அண்ணா கனகம் மகாலட்சுமி இழுத்துட்டு போறீங்க, கனகா அப்படின்னு என்ன சொன்னாலும் அமரன் நான் சிரிச்சு ஓகே சார். எங்கள் நேரம் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். எங்கள் டைரக்டர் குருநாதர் ராமநாதன் சார், எங்கள் நடிகருக்கு குருநாதர் அழகப்பன் சார். அது மாதிரி அமரன் என்ன சொன்னாலும் சரி சார், அவங்க கோபமே பட மாட்டாங்க, ஓகேன்றாங்க சார். ரொம்ப நம்ம ஏதாவது ஒரு அது என்ன சொல்ல உடன் பிறக்கலை தவிர ரொம்ப ஜாலியாக கேள்வி. ஆனால் நானும் ஃப்ரீயாக பேசுகிறேன், ஃப்ரீயாக பேசுவேன். அவர் இன்னைக்கு வரைக்கும் அமரன் கண்ணா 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 கண்ணான்னு என்ன கண்ணா நல்லா இருக்கியா நானே அப்படிங்கப்ப ரொம்ப தங்கமான மனுஷன், அந்த மாதிரி தங்கமான டைரக்டர். அது மாதிரி அழகப்பன் சார் வாழ்க்கையில் எனக்கு இந்த நடிகர் ராமராஜனுக்கு என்ன பேர் வந்தாலும் எவ்வளோ பெரிய உச்சத்துக்கு போனாலும் என்ன பண்ணாலும் அந்த பெருமையெல்லாம் டைரக்டர் we Alagappan குருநாதருக்கும் அந்த படம் தயாரிப்பார் சிவராமதாசனே. இப்போ அங்கே இருக்கிறது எங்கள் தொகுதியில் பூச்சிக்கடை தான் அவர் சொந்த ஊர் சிவராமதாசனே. ராம சார் இறந்துட்டார். இன்னொருத்தர் இன்ஸ்பெக்டர் அவர் நாகராஜன் அவங்க 3 பேர் சேர்ந்து பண்ணாங்க. எப்போ அவங்க என்றைக்கும் மறக்க முடியாது சார். ஃபஸ்ட்டு படம் தான் இன்றைக்கி வளர்த்து ஆக்கியிருக்கும்.
இப்போ அவங்க கனகா அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
இப்போ கணங்க பார்க்க முடியலங்க. நானும் ஒரு நாள் டப்பிங் யூனியன் இப்போ இல்லை, அது நான் அவசரம் நினைக்கிறேன். டப்பிங் யூனியனுக்கு ஓட்டு போட்டு வெளியே வந்தேன். அப்போ வரும்போது இங்கே தான் பரணி சொல்லி நினைக்கிறேன். அப்போ ஒரு அம்மா வந்து, சார் உங்கள் கனகா மேடம் பார்க்க முடியாங்க. கனகா எங்கே இருக்குது அப்படின்னு. இந்த நிற்கிது சார் அப்படின்னு. இப்படி பார்த்தேன், காணோம். கனகா எங்கே அப்படின்னு. சார் நான் தான் சார் கனகா அப்படின்னு சார். பார்த்தா வெள்ளைக்கார பொண்ணு மாதிரி முடியல ஒரு மாதிரி இருந்துச்சு. என்னமே இப்படி வெள்ளைக்காரச்சி மாதிரி ஆகிட்ட அப்படின்னா. ஆமாம் சார் உடம்புலாம் சார் அப்படி இப்படி. நான் அம்மா மேலே உயிர் சார் அந்த பொண்ணுக்கு. கனகாவுக்கு வந்து அவங்க அம்மா உயிர், அப்பா போயிட்டார் எஸ் சார் போயிட்டு போயிட்டார். அம்மா மேலே உயிர். அம்மா இறந்தானே அப்படியே அது ஆள் அப்செட் ஆயிடுச்சு.
வீட்டுக்குட்டே வெளில வர்றது இல்லைன்னா சொல்கிறாங்க.
அப்படியே இருந்து ஒரு மாதிரி ஆகி பாவம் யார் மேலே அப்படி போயிடுச்சு.
நீங்கள் அவங்ககிட்ட ஏதாவது சொன்னீங்களா? நீங்கள் திரும்ப வாமா,
என்கிட்ட கணக்குன்னு எனக்கு இப்போ நம்பர் கிடைக்கல, எவ்வளோ கேட்டு போது கிடைக்கல. அமரன் யூடியூப்ல கேட்டு போது கிடைக்கல, நம்பர் கிடைக்கல, எங்கே தெரியாது, வீடு தெரியாது, போகிறதில்ல. சரி
நீங்கள் சொன்னீங்களா திரும்ப நடிக்க வாமா, எதுமா தனியாக இந்த மாதிரி இருக்கீங்க நடிக்க?
இல்லை அமரன் என்கிட்ட ஒரு நாள் சொன்னார், இதுக்குன்னா நம்ம Karakattakaran 2 பண்ணுவாங்கண்ணா அப்படின்னாரு.
ம்.
இவன் என்ன கரகாட்டம் 2 ஒன்று அது ஓடியாச்சுன்னு கணக்கா தான் அன்றைக்கி பார்த்தேன். ஒரு இல்லை பார்க்கண்ணா, அதான் நான் உட்கார வச்சு அப்படி எடுத்துருவோம்னா. ஐயோ நீங்கள் நினைக்க மாதிரி ஆள் வேறு மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவரும் பார்த்தாலும் தெரியல, எனக்கு தெரியல. ஆனால் நல்லா பொண்ணு, நல்லா அந்த
இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமாலாம் நீங்கள் பார்க்குறீங்களா?
தமிழ் சினிமா பாட்டு பார்ப்பேன். ஒரு பாட்டு பக்கம் தெரிஞ்சு வரும் உங்களுக்கு.
ஆ ஆ ஆமாம்.
பாட்டு நம்ம ட்ரெயிலில் போடுறாங்கல்ல, அதுலேயே ஓரளவுக்கு நாங்கள் தெரியுமில்ல.
படங்கள் பார்க்கறது உங்களுக்கு நேரம் இருக்க?
படங்கள் முழுசாக பார்த்த மாதிரி தெரியல, பார்க்க மாட்டேன்.
ஆஹா ஆ.
இந்த ட்ரெய்லர், இந்த சாங்கு, இந்த சமாச்சாரம் சொல்லுவாங்க, கதை அப்படியே சொல்லுவாங்க. பேப்பர் பார்த்தா கொஞ்சம் நிமிஷம் பார்ப்பேன், அதை தெரிஞ்சு வரும். அவுட்டே சொல்லும்போது தெரிஞ்சு உங்களுக்கு.
ட்ரெய்லர்கள் பார்த்தது உண்டு? ஆனால் படத்துடைய ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க.
இது டிவியில் பார்க்குறேன், தேட்டருக்கு நம்ம போனது இல்லையா?
ம் ம்
தேட்டருக்கு நான் போனது கிடையாது.
ட்ரெய்லர் மட்டும் கூட
ட்ரெயிலர் தான் பார்ப்பேன், போட்டு வாசல் யாராவது காமிப்பாங்க, அப்போ பார்ப்பேன். ட்ரெய்லர் பக்கம் இருக்கும். என்ன அது ஒன்று டக்கு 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 போகும், வேகமாக போகும்.
ரொம்ப வேகமாக டக்கு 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 டக்குன்னு போகும்.
அது வந்து எனக்கு அது கொஞ்சமாக அந்த ஸ்டே இருக்கணும். அப்போ தான் ஃபேஸ் காமிச்சோம்னா கட்டு கட்டு அப்படின்னு சொல்லி டக்கு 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 போகும். கண்ணு நம்ம கண்ணை நம்மளே இப்படி ஓட்டுற மாதிரி இருக்கும். அது ஓடிக்கிட்டு நம்ம கரெக்டாக ட்ரெண்டுன்னு வாங்க. அப்புறம் அது நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
இன்னைக்கு ஏற்ற காலகட்டத்துக்கு மாதிரி உங்கள் படங்கள் நீங்கள் கொண்டு வந்தால் தான் அதையும் கொஞ்சம் பார்க்க வைக்க முடியல சார். அதுக்காக நீங்கள் தனி சிரமத்தை எடுத்துக்கிறதுக்காக ஏதாவது பண்ணிடுறீங்க?
சிரமம் அதான் ஒன்றும் கிடையாது சார். நீங்கள் வேறு சொல்லி இப்போ நீங்கள் இப்போ கேட்குறீங்களா, கேட்பீங்களா? 10 கத்தை சொல்லவா? ஒரு கத்தை சொல்லிட்டு கேட்டுக்கோங்க, ஃப்ரீயாக வாங்க. சீன் சொல்லிட்டேன், ஓப்பனிங் சொல்கிறேன், சீன் சொல்ல முடியும், பண்ணக்கூடாது சார். என்ன ஒன்றுனா எனக்கு வந்து ஒரு இந்த 45 படம் ஹீரோவும் 5 படம் டைரக்ட் எதையுமே பிரம்மாண்டமான முறையில் எடுத்தது இல்லை. நல்லா கேட்டுங்க. நான் சொன்னேன், இப்போ 45 5 படம் டைரக்ஷன் 50 படம் ஆயிடுச்சு. 50 படம் அஸ்னா வேலை 100 படம் ஆச்சு. எனக்கு எந்த படமுமே மிக பிரம்மாண்டமான படம் கிடையாது. பிரம்மாண்டமான கம்பெனி இல்லை, பிரம்மாண்டமான டைரக்டர் இல்லை, பிரம்மாண்டமான விளம்பரம் இல்லை, பிரம்மாண்டமான கதாநாயகி இல்லை. அப்படி எதுவுமே பிரம்மாண்டம் கிடையாது சார்.
கதை தான் ஹீரோ.
சாதா கதை, அந்த டைட்டில் எனக்கு வந்து டைட்டில் மெயின். அந்த டைட்டில் நமக்கு பேர் அப்படின்னா டைட்டில். இப்போ குமரேசன் இவ்வளோ பெருசாக அவங்க தெரியாது. என் பேர் குமரேசன் தான். உதவி இருக்குமா குமரேசன் போடுவேன் நான். அது ஏன் மாற்றினா குமரேசன்றது என்ன குமரேசன் அதில் இல்லை. அப்போ வந்து அப்போ அப்பவுமே வர்றாங்க வண்ணக்கிளிக்கு அப்புறம் மியூசிக் ராஜான்னு இளையராஜான்னு போடுறாங்க, பாரதி ராஜா பாக்கியராஜ் அப்படின்னு வரும்போது போடும்போது நம்மளும் அந்த எனக்கு மொத மொதல் பார்த்த டூயினேஷன் பேர் ராஜா டைஸ். ஸோ ராஜா டூயின் வேலை பார்த்தா ராஜான்ற பேர் எல்லாம் போச்சு பார்க்கும்போது அப்போ பேர் ராமையா, ராம செதுக்கு ராமையா அப்படின்னு ராமராஜான்னு பேர்த்து அப்படியே பண்ணேன். அப்புறம் ராமராஜா மாற்றிக்கிட்டு பேராகி போச்சு. ஆனால் இதே குமரேசனுக்கு இந்த எஃபெக்ட் இருக்காங்க. நீங்கள் குமரேசன் சொல்லி பாருங்க, ராமராஜன் சொல்லி பாருங்க, இதில் கெத்து இருக்கும். ஸோ அதுக்கு பேர் மாற்றிக்கிட்டு அந்த டைட்டிலுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும் படம் பண்ணுறது.
நீங்கள் ராமராஜன் சார் அப்போ படம் பண்ணும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய காதல்கள்லாம் அவருக்கு போய் சேர்ந்தது. நிறைய பேர் காதலிக்கிறாங்களாம் அவர்கிட்ட போய் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அப்போல்லாம் பேச்சு போயிட்டு இருந்தது.
இல்லை அது அது அப்படி அப்படிலாம் கிடையாது.
நிறைய பெண்கள் அவருக்கு வந்து நிறைய விசிறிகள் அதிகமாக இருந்தாங்க.
அதில் சில பேர் லெட்ரு போடுவாங்க சார். இப்போ அவர் இப்போ கொஞ்சம் போடுவாங்க, அந்த பிள்ளைய பார்த்தா என் பிள்ளைமா இருக்கணுவாங்க. சில பேர் அவர் பார்த்தா எப்படி அண்ணே எங்கள் அண்ணன் மாதிரியே இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சில பேர் அதான் பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் எடுத்துட்டு முதல் முதல்ல உங்கள் ஊரில் போய் பார்த்தீங்களா சார்? உங்கள் படம் ரிலீஸ் ஆன ஊர், உங்கள் ஊரில் உங்கள் நண்பர்களோட நீங்கள் அன்றைக்கி பார்த்து திரையரங்கில் உங்கள் படம் வரும்போது இதெல்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
எங்கள் ஊரில் பார்க்க நான் போய் பார்க்கல, என் படம் ஒன்றும் அங்கே போகல. ஆனால் இப்போ என்னென்னா இத்தனை வருஷம் இந்த நடித்ததுக்கு நான் பாருங்கள், ரெண்டாவது படம் இப்போ நம்ம ஊரில் ஃபுல்லாக நாகர்கோவில் பேலன்ஸு பேச்சுலருக்கு போகிற மெட்ராஸ்.
ம் ம் ம்
ரெண்டாவது படம் பாட்டுக்காரன், நானும் நிசாந்தி ஆடுற மதுரை மாதிரி கூட தான் அங்கேயும் எடுக்கிற அளவு இல்லை.
அளவு இல்லை. அளவு வந்து எங்கள் ஊரில் வெறும் ஒரு 11 கிலோமீட்டர் தான். அமரன்ட்ட சொல்லி அடே மேலூரை ஒரு சார் எடுத்துக்கலாம், போகவே இல்லை. எத்தனை விட மாதிரி இருக்கு மேலூரை ஷூட்டிங் வைக்கிறேன் சார். சரி, நம்ம இப்போ ஒரு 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 நம்ம ஒர்க் பண்ண தேட்டரை காட்டலாமே அப்படின்னு இப்போ வருது சார்.
ஒரு ஷார்ட்டாவது.
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் 87 ஹீரோ ஆகி இன்னைக்கு வரைக்கும் வரல. நானும் எத்தனை டைரக்ஷன் விவசாயமாக இது பண்ணேன், எல்லா படம் முதல்ல பண்ணோம். ஒரு காவக்காரங்க பண்ணேன். எனக்கு ஐடியா வரல, சொன்னால் செஞ்சுருப்பாங்க எல்லா டைரக்டரும். சார் வாங்க மேலூர் தேட்டருக்குள்ள பார்க்குற மாதிரி ஒன்றுமே இல்லை. என்னமோ தெரியல, சாமானியம் டைரக்டர் ராகேஷ் சார், சார் என்னமோ மைண்டில் படுது சார், எனக்கு அந்த கணேஷ் தேட்டர் வேகத்தை எடுத்து காமிங்க சார், அது ஒரு ரெக்கார்டாக வரும் சார் அப்படின்னு.
அதுதான் நான் கூட கேட்டேன் நான்.
அப்படியே எப்போ மாண்டிச்சில் போட்டுருவோம் சாங்கில் அப்படின்னு வந்து அன்றைக்கி தான் போகும்போது எடுக்கிறோம். நம்ம கணேஷுக்கு போகுது. இப்போ எங்கள் கேரனோக்கா எனக்கு பாருங்க, சினிமாவுக்குலேருந்து எப்படா மெட்ராஸுக்கு போகிறோம்னு சினிமா கொண்டு வந்த கேமரானா கேரனோக்காரர் இல்லை மேக்கப் எல்லாம் பண்ணுறோம். அப்போ படம் விட்டு வெளிந்தாரு போனோம். ஐயா ஒரு முறை இறந்துட்டார். பையன் தம்பி முருகன் இருக்கப்பறம் கணேஷ் இருக்காங்க. அதெல்லாம் வர மாதிரி எடுத்து படம் எடுத்துட்டோம். இப்போ ஹோட்டலில் ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒளி வீசுல கணேசர் லைட்டை போகும். அதில் கொண்டா டக்கு டக்கு தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் ரெஜிஸ்டர் ஆகினது. அது என்ன அப்படின்னா சார், அதாவது பழைய அந்த அனுபவம் இல்லாமல் கேட்டவொடனே அந்த அது தெரியுது சார் உங்களுக்கு. இப்படி மணி பார்க்கணுன்னா இப்போ 5 பார்க்குறீங்க, இப்படியே பார்ப்பீங்க தெரியாதுல்ல. பார்க்கணும் 5 5 5 6 பார்ப்போம்ல சார், அதுக்கு டிஃபரன்ஸ் இருக்குது. அது மாதிரி என்ன டக்கு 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 போது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. பார்த்தா ஒன்றும் வரல. இதில் எதுக்கு சொல்ல வரேன் சார், கணேஷ் தேட்டர் வந்து 45 படம் சாமானியில் தான் நான் வேறு வேறு தேட்டர் கணேஷ் தேட்டர். ஏன்னா டூ நைஸ் அதை எடுத்துருவாங்க. இப்போ இல்லை இங்கே டூ நைஸ். அந்த 45 படத்தில் வந்து தான் வருது கணேஷ் தேட்டர் வளர்த்தது எடுத்தாச்சு சார். இப்போ என்ன உங்களுக்கு கடவுள்ன்றது என்னன்னா, அந்த தேட்டரில் இப்போ இடிச்சிட்டாங்க. இங்கிட்ட ஒரு தேட்டர், இங்கிட்ட ஒரு தேட்டர் இருந்தது சார். ரெண்டு டீலர்ஸ் கட்டிட்டாங்க. இப்போ கணேசரை நான் வேலை தேட்டர் இடிச்சுட்டு ரெண்டு கட்டுறாங்க, ஒன்று மேலே ஒன்று கட்டுறாங்க.
ஓ, காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டுறேன்.
இங்கே இருக்க ஆக்சுவலி நான் வேலை பார்த்த ஒரு தேட்டர் தான் கணேஷ் தேட்டர். இந்த பக்கம் ஒரு இன்னொரு டீலக்ஸ் போட்டாங்க, இந்த பக்கம் டீலக்ஸ், 3 தேட்டர் ஓடி இருந்துச்சு. இப்போது நாங்கள் பாருங்கள் என்ன மயம் ஆண்டவன் தூண்டுறான் பாருங்க. அந்த ராமராஜன் வேலை தேட்டரு படத்தை வரணும்னு ஒரு விதிக்கு இந்த படம் எதையும் நிறையாமல் சொல்கிறாங்க. முடிய போகும்போது சொல்கிறோம், இப்போ எடுத்துட்டு வர்றோம். இன்றைக்கி வந்து தம்பிட்டு கடையில் இடிச்சுட்டாங்க. இடிச்சுட்டாங்கன்னா அந்த ஒரு தேட்டர் வந்து இப்போ ரெண்டாக்குறாங்க, இப்போ 4 தேட்டர் ஆகிறாங்க.
உங்கள் படத்தை வந்து இப்போ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திரும்பவும் உங்கள் ரசிகர்கள்லாம் பார்க்குற வீடியோலாம் நிறைய வெளியாச்சு, நாங்கள் பார்த்தோம். இன்னும் அதே அன்போடு இருக்கிறாங்க உங்களை பார்க்கும்போது.
சார் நான் உடனே சொல்லி சொல்கிறேன் சார், என்ன வாழ்க்கையில் என்ன சம்பாரிச்சோம், என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போக போகிறோம், ஒன்றும் கிடையாது. எதுவுமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. அதே மாதிரி இன்னொன்று, யார் இடத்தையும் யாரும் நிரப்ப முடியாது. சும்மா நம்மளால் சொல்ல முடியவே முடியாது. ஒரு சின்ன இது ஒரு புள்ளி அதை கூட நம்ம கடுகு கூட நம்ம அந்த இடத்துக்கு பிடிக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் எனக்கு என்னென்னா, நம்ம இந்த எனக்கு பொறுத்த தமிழ் நாடு, தமிழ் மக்கள், அதிலையும் குறிப்பாக சொல்லப்போனால் தலைவர் எம்ஜிஆர் வழியில் வந்து அந்த கொள்கையை ஃபாலோ பண்ணி போகிறார். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அவருக்கு காப்பிடிக்க அவர் மேலே வரணும்னா சொல்லுவாங்க, வெறும் எம்ஜிஆர் மாதிரி அவர் காலத்துக்கு நான் இடம் அவர் சொல்லி அவர் ஃபாலோ பண்ணுறதப்பா.
ஒரு இன்ஸ்பிரேஷன்.
ஏன் ஒரு இன்ஸ்பிரேஷன். ஏன் அவர் கொள்கையிலும் ஃபாலோ பண்ண நான் நடித்தார், நான் பார்க்க எல்லா ஹீரோவும் படம் பார்க்குறேன், தேட்டரில் வேலை செய்கிறேன், இவர் மட்டும் எப்படி நடிக்கிறார் இப்படி பார்ப்போம் அப்படின்னு வந்தபோது நானும் போய் கேட்டேன், எல்லாம் பண்ணுங்க எம்ஜிஆர் மாதிரி. இப்போ எம்ஜிஆர் மாதிரி சொல்கிறாங்கல்ல, இப்போ நான் 5 பேரும் டைரக்ஷன் பண்ண கதை திரையில ஏன் ஒரு லேடி ஒரு வயசை நம்ம தேடி போட்டு எடுத்துக்கொண்டு சீனாய் பண்ண முடியாதா? அதெல்லாம் கிடையாது சார். அவர் மானசீகமான தெய்வம், அவர் தெய்வம் வந்துட்டார், அவ்வளோதான். அவர் அப்போ அப்படி வழியை ஃபாலோ பண்ணுறோம்னா ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல முடியாது. என்ன தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. இதை பேர் வாங்கி என்ன வாங்க போகிறேன், எனக்கு சிலையை வைக்க போகிறாங்க கிடையாது. இந்த எது சொல்கிறோமோ நல்லது சொல்லிட்டு போவோம். கேட்குறான் அது பிரச்சனை இல்லை. நம்ம படம் பார்த்தோம்னா ஓகே. இப்போ சொல்கிறாங்கல்ல, அன்றைக்கி ஒரு சரவண பவனில் லிபர்ட்டி ஏற்றவங்க சாப்பிட போகிறோம். ஒரு 50 வயசு இருக்கும், ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணார். ராம சார் ராம ராம் கை கொடுத்தாரு. என்ன சார் படம் சாமானியன் பட்டு சார், நான் படம் பார்க்க 5 ரூபா பார்க்குறேன் சார் உங்கள் படத்தை அப்படின்னாரு. அவர் சொல்கிறார், சார் உங்கள் படம்னா குடும்பத்தோட போகலாம் நம்பி அப்படின்னு. அந்த போதும் சார். எனக்கு அது நம்பி வர்றாங்க, அதை நான் வீணடிக்கக்கூடாது சார். அன்பு கட்டளை படம் தீவிர ரிலீஸ் 89ல் அன்பு கட்டளை ரிலீஸு, தங்கமட ரிலீஸ். அன்பு கட்டளை கிருஷ்ணனை பார்க்குறேன், பார்த்துட்டு மாட்டி சொல்லி வெளியே வர்றேன். அதில் ஒரு டான்ஸு சர்மிளான்னு ஒன்று இருக்குல்ல, Goundamani முன்னாடி ஆக்ட் பண்ணும் காமெடி சர்மிளி.
ஆமாம், காமெடி கூட நடிப்பாங்க.
அது டான்ஸில் இருந்து அதில் சோலோ டான்ஸை போட்டோம், டைரக்டர் போட்டார் யாருக்கு நான் பார்த்துட்டு வரும்போது அவன் வில்லைக்கு ஆடுவான் அந்த பொம்பளை வெத்தலை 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 பாடுவாங்க. படம் பார்த்து வெளியே வரும்போது ஒரு அம்மா, ராசா நல்லா இருக்கியாப்பா, நல்லா படம் நல்லா இருக்குப்பா அப்படின்னு சார். அப்பா தாத்தா என்ன ஓம் படத்தில் இப்படிலாம் சார் பாட்டு வச்சிருக்க அப்படின்ட்டுச்சு. என்ன பாட்டு வச்சிருக்கேன், யாரோ ரொம்ப அனுமா ஒரு அசிங்கமாக ஆடிக்கிட்டு இருக்கப்பா அப்படின்னு. ஓ அந்த பாட்டு அது பிள்ளைங்க தான் ஆடுறாங்க, பிள்ளைங்க ஆடுனா ஓம் படம்னது அப்படின்னு ஒரு கிளவி சொல்லிச்சு சார்.
உங்களுக்கு எப்படி இருந்தது கேட்கும் போதா?
89 85. ஆஹா என்னடா அது, நம்ம இல்லாத ஒரு சீனி என் படத்தில் இதை கூட ரசிக்க மாட்டாங்கன்னா டக்குன்னு யோசனை பண்ணுவேன். அதனால் அடுத்த சீன் கூட நான் ரொம்ப வாட்ச் பண்ணுவேன்.
அன்னைக்கு ஒரு
இப்போ நீங்கள் உட்காரத கூட சொல்லிச்சுன்னா வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன், என்ன இருப்போம், டைலாக் என்ன போடுறாங்க அப்படின்னு ரொம்ப நோட் பண்ணுவேன். கொஞ்சம் அசிங்கம் வந்துடக்கூடாதுன்னு.
அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றிட்டீங்க முடிவில், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி அவங்க பெருசாக வந்து பண்ணதில்லை, அப்படி எதுவும் பண்ணது. இப்போ அந்த மாதிரி அந்த அதுக்கு வேலை இல்லை உங்களுக்கு. இப்போ இந்த ஹீரோனே அந்த மாதிரி ஆட ஆரம்பிச்சிடறாங்க. அப்புறம்
ஏன்னா நீங்கள் வந்து ஒரு கொள்கையோடு இருந்தாரு இவர், இதெல்லாம் இருக்கக்கூடாது என் படத்தில் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அதான் இருக்குது சார், அது இருக்கு. அது இல்லாமல் எவ்வளோ பண்ணலாம் சார். இப்படித்தான் பண்ணணும், இதைத்தான் பண்ணணும் அப்படின்றது கிடையவே கிடையாது.
பாசிட்டிவாக பண்ணலாம்.
என்ன வேணும் உங்களுக்கு? நம்ம என்ன சார் சார், நம்ம தமிழ்நாட்டில் மாதிரி யாருமே அந்த சிறந்த கவிஞர்கள் கலைஞர்கள் கிடையாது சார். நம்மளாம் ஃபீல் பிடிக்கிறோம், அவ்வளோதான். முடியாது என்ன இருக்குது, முடியும். ஏன்னா இந்தியா இஸ்ரேலில் முடிவு பண்ணி தானே அந்த சந்திரன் அனுப்புகிற லேண்டரை எப்படி அனுப்புகிற? அந்த நிலவு நம்ம சினிமாவில் பார்த்துருப்போம், அந்த நிலவை நாற்று விட்றோம் அனுப்புகிறல்ல, அப்போ அது முடியுதில்லை. இப்போ விதியே முடியாது. அழகாக பண்ணலாம். ஒன்று வச்சுக்கோ, எவ்வளோ பெரிய சினிமாக்கள் வளர்ந்தாலும் போனாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிரிப்புக்கு நோ ஜென்ரேஷன், அழுகைக்கு நோ ஜென்ரேஷன், கண்ணீருக்கு நோ ஜென்ரேஷன், காது கேட்கறதுக்கு நோ ஜென்ரேஷன். இது வரைக்கும் நம்ம காதில் கேட்டோம், வாயில் சாப்பிட்டோம். இனிமேல் வாயில் கேட்போம், காதில் சாப்பிட முடியாது, மாற்ற முடியாது. ஏன்னா பிறப்புங்க மாறிடுச்சு. அதனால் அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து சார் எந்த படத்தையாவது பார்த்துட்டு நல்லா இருந்தால் பார்ப்பான், ரொம்ப நல்லா இருந்தால் மறுபடியும் பார்ப்பான், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தால் மறுபடியும் பார்ப்பான். ஆனால் நல்லா இருந்தால் அவன் பாட்டு போயிட்டே இருப்பான், அவ்வளோதான்.
உடனே போய் சார் இந்த படம் பார்த்து நல்லா இருந்துச்சு சார், திரும்ப எடுங்க விட்றதோ, இந்த படம் பார்த்தேன் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டான். அவன் ரசிகனுடைய ரசிகனாக இருப்பான். நம்ம ரசிகராக இருந்தாலும் படம் பார்ப்பான் சார், பார்க்கும்போது தெரியும் நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனாலும் தான் ரசிகர் வந்து யாரும் மோசம் திட்ட மாட்டாங்க. தலைவர் சொதப்பிட்டாரே, யார் டைரக்டர் அப்படின்னு பேசிடுவாங்க, திட்ட முடியாது. சூப்பராக தான் டக்கு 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 டக்குன்னு பிக்கப் ஆகி வந்துடும். அது கொடுக்குற விளம்பரங்கள் இப்போ விளம்பரங்கள் அதிகமாக தேவைப்படும். இப்போ இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் விளம்பரங்கள் சார்.
கொண்டு போய் சேர்க்கறதுக்கு.
இன்னொன்று கூட சொல்கிறேன் சார், நீங்கள் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் சார், நான் சொல்கிறேன். நாங்கள்லாம் சின்ன வயசில் சார் பார்க்கும்போது காலைல டீ கடைக்கு போகணும், பேப்பரை பார்ப்போம் சார், தந்தி பேப்பரை பார்ப்போம். தந்தி பத்து பார்த்தா பார்த்தோன்னா அந்த தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ வருஷப்பிறப்புக்கோ பார்த்தோம்னா ஒரு ஃபுல் பேஜ் போடுவோம் சார். ஏய் இந்த படம் போகிறோம், அப்புறம் இது ஒரு ஃபுல் பேஜ், இது போகிற இந்த போகிறா இந்த போகிற இப்படி பார்ப்போமா. பார்த்தா அந்த இந்த ஒன்று மட்டும் அட்ராக்ஷன். டேய் இதை போகிறா, டேய் ஜீப் தாண்டி தரா, ஃபைட்ரா, டேய் லவ்டா அப்படின்னு இந்த பேர் பார்த்துட்டு இதுக்கு போக மாட்டோம் முதல்ல அப்படின்றத நான் பார்த்துருக்கேன். அப்போது இன்னைக்கு நீங்கள் 300 கோடி 400 கோடி 500 கோடி படக்குறீங்கல்ல, என்ன ஃபுல் பேஜ் என்ன வந்துட போகுது, என்ன வந்துட போகுது? அது யாருக்கா போகிறோம்? எடுக்கிற சினிமா தானே, வசூல் பண்ணுறோம் போகிறோம்ல. நீங்கள் ஒரு ஷாட் எடுக்கிறதுக்கு அமெரிக்கா போகிறீங்க, அது என்ன ஃபுல் பேஜ் கொடுத்து வச்சுருக்க, அவன் பார்ப்பான் பரவாயில்லையா பிரமாதமாக இருக்கேன் பார்ப்பான். அது ஏன் போய் முட்டு கொடுக்குறீங்க? மிக பிரம்மாண்டமான படம் மட்டும் சொல்கிறீங்க, ஆனால் பிரம்மாண்டம் விளம்பரம் பண்ணுங்க, பிரம்மாண்டம் படம் இருக்கிறீங்க, பிரம்மா விளம்பரம் பண்ணுற ஃபுல் பேஜ் போடுங்கன்ற நான் ஏன்ன்றீங்க? காசான ஆகிட்டு போகுது.
ஆமாம் சார், விளம்பரம் கொடுத்தா தான் சார் ஒரு படம் வந்திருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும் சார்.
பார்க்கும்போது நீங்கள் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் டெஸ்ட்டுக்காக ராமராஜன் சொன்னாங்க, ஒரு சும்மா ஒரு மாதத்துக்கு மட்டும் பெரிய படம் பூரா ஃபுல் பேஜ் கொடுங்க, வர போறீங்க, போராட்டம் பாருங்கள், அதில் நீங்கள் பார்க்கும்போது அவன் பார்ப்பான் சார்.
நீங்கள் சொல்கிறது உண்மை. நல்ல திரைப்படங்கள்லாம் சில நேரங்களுக்கு போய் சேராததுனாலே அந்த படங்களை வந்து மக்கள் மிஸ் பண்ணிடுறாங்க.
தெரியல சார், உங்களுக்கு ஃபுல் பேஜ் போடத்தான் சார் தெரியும் சார். ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா சின்ன தர டிவி புக்கை போகிற நேரம் ஆரம்பிச்சார். அப்புறம் அரை பேஜ் போட்டேன் ஞாபகம் இருக்கு உங்களுக்கு. அப்புறம் சொல்லியா, டேய் டிவிடா, டிவிக்கு அரை பக்கம் வருதுடா, நம்ம இருக்கிற சினிமாடா காப்பிக்கு வருதுடா, என்னடா அது சினிமான்னு பார்த்தாண்டா டிவி.
ஆமாம்.